Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் தவம் இல்லையா? ஒரு வருஷம் தவம். நம்ம ஒரு வருஷம் தவம்னா ஆல்ரெடி நம்ம நகை சீட்டு போட்டுட்டு இருந்தோம்ல. ஸோ அந்த
11 மாச நகை சீட்டு. ஸோ அதை வந்து இன்னைக்கு முடியுது.
எஸ், இன்னைக்கு முடிஞ்சிருச்சு.
1ஆம் தேதியே முடிஞ்சிருச்சு. நாங்க 2ஆம் தேதி தான் போய் எடுக்கிறோம்.
ஸோ இன்னைக்கு போய் நகையை வந்து நாங்கள் எடுத்துட்டு வந்து உட்காந்துருக்கோம். ஓகேவா? எடுத்துட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கோம். நாங்கள் போய் எடுத்தது என்னென்ன வாங்கணும், எப்படியெல்லாம் வாங்கணும், என்னென்ன கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் சொல்கிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பிடிச்சவங்க பார்ப்பீங்க, சந்தோஷப்படுவீங்க. பிடிக்காத நிறைய பேர் பார்த்து காண்டாவீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு என்னடா நகை, நீ வருஷம் வருஷம் நகை வாங்குவ, மாதம் மாதம் நகை வாங்குவ, காசு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்களே. இதுக்கு பின்னாடி ஒரு நிறைய வழி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மாதம் மாதம் வந்து நகை சீட்டு போட்டு வச்சு போட்டு வச்சு போட்டு வச்சு தான் இந்த இதை வாங்கணும். இந்த மாதமே பார்த்தீங்கன்னா எனக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நான் 20,000 ரூபா 30,000 ரூபான்னு சொல்லி யார்கிட்டயாவது நான் வாங்கிட்டு போய் தான் நான் நகை சீட்டை கட்டி வாங்கணும். இந்த நகை சீட்டை கட்டும் போது செய்கூலி சேதாரம்லாம் இருக்கும்ல, அதுக்கும் யார்கிட்டயாவது போய் நான் இருக்கா இருந்தால் கொடுங்க, நான் திருப்பி தந்துடுறேன், இருந்தால் கொடுங்க திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி அப்படி தான் இதை நான் இந்த வீடியோ எண்டிங்கில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் நான் யார்கிட்ட வாங்கினங்கிறத வந்து நான் கிளியராக சொல்கிறேன். இப்போ நாங்கள் நகை வாங்க சந்தோஷமாக போனோம்ல, அதுலேருந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இருக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நகைக்கடைக்கு போகிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிருச்சு. இன்றைக்கும் இல்லாத ஒரு பெரிய சந்தோஷம் சாருவோட மூஞ்சில் இருக்குது. நகைக்கடைக்கு போனதுக்கப்புறம் லாஸ்ட் மந்தோட டியூவை கட்டிட்டோம்.
கொடுங்க.
சாரி சிஸ்டர், என்ன பார்க்க
அஸ்வின் கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு, நீங்க கண்டுபிடிங்க.
என்னது?
இந்த சைடு வேற கம்மல், அது உடம்பு
தொலைஞ்சு போச்சு.
டைமண்ட் டைமண்ட் நெக்லஸ் எடுத்துக்கிறேன்.
விட்டுட்டு இருக்கேன். நம்ம கட்டின காசுக்கு நெக்லஸ் இல்லை, ஒரு குண்டு மணி தான் வாங்க முடியும். ஒரு குண்டு மணி தான் வாங்க முடியும், டைமண்ட் நெக்லஸ்லாம் வாங்க முடியாது.
வாங்கிட்டேன்னா கம்மியாக தான் இருக்கும், கோல்டோட கம்மி தான்.
பொருள் எடுக்க தான் வந்திருக்கோம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்டின பணத்துக்கு 3 பவுன் எடுக்கலாம். கரெக்டாக?
ஒரு வருஷமா கட்டி 3 பவுன் தான் வருதாங்க.
அந்த அக்கா சொன்னாங்க டைமண்ட்லேயே எடுத்துக்கலாம், எடுத்துக்கோங்க அப்படின்னு.
டைமண்ட் எடுக்கலாம்.
டைமண்ட்ல எடுத்த டைமண்ட் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் கோல்டு மேலே தான் ஒரு ஆசை.
எடுத்தாலும் ஒன்றும் அவ்வளோ பெருசாக ரிச்சாக தெரியாது.
கோல்டு தான் எப்பவுமே எனக்கு ஆசை.
வாங்க கீழே போய் எடுப்போம். சந்தோஷமா? சந்தோஷம் பொங்குது மூஞ்சில.
இது அரை பவுனா?
இது வந்து நான் நிறையா தடவை இந்த இடத்துல வந்து அஸ்வின் ஒரு சும்மா பார்த்துட்டு போகலாம், நகை சீட்டு கட்ட வரும்போதெல்லாம் சொல்லுவேன், அஸ்வின் சும்மா ஒருக்க பார்த்துட்டு போகலாம், சும்மாலாம் பார்க்க வேணாம், நகை சீட்டு எடுத்துன்னு வந்துக்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் சொல்லி சொல்லி எனக்கு டென்ஷன் பண்ணிட்டான்.
சும்மாலாம் பார்க்க வேணாம், நகை சீட்டு. இப்போ அதுக்கான டைம் வந்துருச்சு.
ஆமாம்,
அதை அவங்க கையில் கொடுத்துருங்கம்மா.
ஒரு பவுனா?
அதான் சந்திரமுகியா மாறுறான்,
இது தனியாக எடுத்து வைங்க.
சந்திரமுகியா மாறுறான்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி தான் போடணும். நல்லா இருக்கணும்.
இதில் பார்த்துக்கலாம், அதில் நல்லா இருக்கும். நல்லா இருக்காங்க.
ஆனா கழுத்துக்கு ரொம்ப மேல.
குட்டியாக இருக்கும்.
டைட்டாக இருக்கும்.
அந்த பிரேஸ்லெட் எடுத்துக்கலாம் தான்
பிரேஸ்லெட் செட் ஆகாது.
நல்லா இருக்கும்.
வாங்க மேடம். இப்போ மேடம்க்கு அங்கே பார்த்த மாதிரி இப்போ நமக்கு இங்கே காப்பு வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அஸ்வினுக்கு வந்து இந்த காப்புங்கிறது ஒரு 2 வருஷ கனவு.
எனக்கு 2 வருஷம் கனவு இல்லை, கனவுன்னு சொல்ல முடியாது, ஒரு கௌரவம்.
2 வருஷம் அது கிடைக்கிறக்கு.
2 வருஷம் இது மாதிரி நான் ஆசைப்படல, ஆனால் எனக்காக கிடைக்கும் போது வாங்கணுன்ற மைண்ட் செட்டில் இருந்தேன். இது ஒரு கௌரவமாக போச்சு, ஆசை இல்லை. அது என்ன கௌரவங்கிறதெல்லாம் நான் அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சொல்கிறேன்.
அஸ்வினுக்கு நீ சந்தோஷம்.
டிசைன்லாம் நான் சும்மா ப்ளைனாகவே காட்டுங்க.
ஸ்டோன் இல்லாம இப்படி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி
அதான்டி எனக்கு இந்த பிளைன், இந்த பிளைன், இதுதான் பிளைன்.
பிளெயின் வேணாங்கிறேன், கொஞ்சம் மினு மினுன்னு இருக்க மாதிரி.
உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டம்.
நீங்க இது மேல முறுக்குங்க, மேல முறுக்கு வருது இல்ல.
இவ்வளோதான் வரும். திருப்பி கழட்டுறது கொஞ்சம் கஷ்டம். எவ்வளோ கஷ்டம்
அஸ்வின் நல்லா மனசை தொட்டு சொல்லு, காப்பு உனக்கு வேணாமா?
நான் பார்த்து சொல்கிறேன். நான் மனநிலைமை இப்போ எனக்கு சரியில்லை. காப்புங்கிறது கௌரவம், அது வந்து ஆல்டர்னேட்டாக தான் இருக்குது.
டீசெண்டா
இது இல்லை அப்படின்னா இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, செயின் மட்டும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு முடிச்சுக்கோ.
காப்பு எடுத்துக்கலாம், செயின் தான் இருக்குல்லடா.
இந்த செயினை கழட்டி வச்சுறது வேணாம் எனக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு வந்து காப்பும் சரி பிரேஸ்லெட்டும் சரி ரெண்டுமே செட் ஆகலை. இன்னொன்று நம்ம பட்ஜெட்டுக்கு அது அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இருக்கிற பேலன்ஸ் சீட்டுக்கு அவங்களுக்கு இன்னொரு கம்மலை பார்க்க சொல்லியாச்சு. இப்போ நமக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுல வந்து ஒரு செயின் போட்டிருப்போம், டெல்லி செயின், அதாவது சச்சின் செயின் சொல்லுவாங்க. ஸோ அந்த செயினை போட்டுட்டு ஒரு மோதிரம் எடுத்துக்கலாம், ஒரு பிளான் பார்ப்போம்.
வச்சுக்கோங்க, ஃபுல்லாக குழந்தைக்கு தான் எடுத்திருக்கோம்.
கரெக்டு தான். அப்போ நம்ம குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எடுத்து ஃபுல்லாக குழந்தைக்கு எடுத்துப்போம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே போய் அடுத்து எனக்கு செயின் மேடமோட ரெண்டு கம்மல் பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ கீழே போய் என்னோட செயின் பார்ப்போம்.
2 கம்மல் எடுத்திருக்கேன். இதெல்லாம் எத்தனை வருஷம் கனவு தெரியுங்களா? நெக்ஸ்ட் வந்து அஸ்வினுக்கு செயின் எடுக்க வந்திருக்கோம்.
ஸோ நான் சின்ன வயசில் போட்டிருந்த செயின், இதுவும் கௌரவம் தானே. ஆமாம், இதுவும் கௌரவத்துக்காக எடுக்கிற செயின் தான். இந்த செயினை வந்து என்னைக்காவது வெளில போகும்போது யூஸ் பண்ணிட்டு சின்ன வயசுலேருந்தே போட்டிருந்தேன்.
ஆமாம்.
அப்போ அது எப்படின்னா அந்த செயின் போடும்போது தான் சாருக்கு என்னை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே செயினை வாங்கி போடலாம் தான் பிளான். பாப்போம் அந்த செயின் கிடைக்குமான்னு தெரியல.
இந்த காப்பும் அந்த சச்சின் செயினும் ஒரு கௌரவம்.
நான் கௌரவம் ஸோ
அது என்னால் சொல்ல முடியாத சுச்சுவேஷன்.
சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன், சொல்லாமலாம் இருக்க மாட்டேன். எனக்கு என்ன கௌரவத்தை வெளில சொல்கிறதுக்கு எத்து தானே, மற்றபடி சீன் இல்லை. கௌரவம்
இந்த செயின் தானே,
இதே தான், அவனே தான்.
ஆனா குட்டியா இருக்குடா.
கரெக்டாக இருக்கும், போட்டு பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
உனக்கு எவ்வளோ பெரிய செயின் வாங்கி தந்திருக்கேன், அது உனக்கு வேணா, இதுதான் வேணும்.
இதில் மைனஸ் என்னன்னா, இந்தா இந்தா இந்த மாதிரி இதுலேயே பாதி முடி வந்துடும்.
முடி இழுக்குதா? இதுலயே பாதி முடி போயிடுச்சு. வந்து அதை விட சின்ன சைஸ் இதுதானா?
இந்த அளவுக்கு ஓகே தான். இது கரெக்டு, இந்த அளவுக்கு தான் கரெக்டு.
அது ஆனா இதுக்கு டாலர் போட்டா நல்லா இருக்காது. பெரிய செயினுக்கு டாலர் போட்டா நல்லா இருக்கும். ரிங்கே எடுத்துருங்க நல்லா பார்வையா. சிஸ்டர் ஆ ஓகே.
ஓகே,
வேணாம், டாலர் வேணாம் சிஸ்டர்.
லிங்க் பார்க்கலாம்.
கை காட்டுங்க.
ஓரளவுக்கு ஓகே,
லூஸா இருக்கு.
இது ஓரளவுக்கு ஓகே.
ஃபர்ஸ்டெல்லாம் நகை கடைக்கு இந்த மாதிரி வந்தா டக்குன்னு முடிஞ்ச மாதிரி ஆயிரும் தெரியுமா? எல்லாம் பெருசு என்னடா வாங்கிட்டோம் கிளம்பிட்டோம்.
ஆமாம், டக்குன்னு ஒன்றே ஒன்று வாங்கிட்டு கிளம்பிடுவோம்.
இந்த தடவை போகிறோம் வரோம், மோதிரம் எடுக்கணும், chain எடுக்கணும், 2 hours.
2 hours 2 hours பண்ணிட்டு இருக்கோம். என்னென்னா சின்ன சின்னதாக நிறைய வாங்குறோம், அவ்வளோதான். இதுதான் ரீசன்.
ஃபஸ்ட்டு பெருசாக எடுப்போம், இந்த தடவை சின்ன சின்ன.
உங்களுக்கு என்னப்பா நிறைய வாங்குறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. சின்ன சின்னதாக நிறைய வாங்குறோம்.
ஆனால் இப்படி எடுக்கிறது நல்லா இருக்கு. ஆமாம் தானே, ஒன்று ஒன்றா சூஸ் பண்ணி
கொஞ்சம் கை கழுத்தெல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நிறைய ஆன மாதிரி ஃபீல் ஆகுது.
ஃபஸ்ட்டு இந்த ஒரு செயின் அதுக்கே அழுதுட்டு இருந்தோம்.
ஆனால் மேடமுக்கு 2 கம்மல், ஒரு மோந்திரம்.
உனக்கு ஒரு செயின்
எனக்கு ஒரு செயின், ஒரு மோந்திரம். பெட்ரு சீட்டு போடுறது.
கரெக்டாக இருக்கா?
இதுவுமே சைஸ் பெருசு தான்.
என் புருஷன் போட்ட மோதிரத்தை வர கழட்ட மாட்டேனே.
நறுக்குன்னு இருக்குல்ல அளவு பாருங்க. நீங்கள் மட்டும் ஏன் இந்த விரல்ல போடுறீங்க?
இந்த விரலுக்கு இந்த மோதிரம் கழட்ட மாட்டா தான் சிஸ்டர்.
நல்லா இருக்கு. 9 மணிக்கு கடை போட போகிறாங்க. நான் ஒரு 2 மணி வச்சு எவ்வளோ, நான் ஒரு 10 நிமிஷம் பார்த்துருப்பேன்னா, நான் ஒரு 10 நிமிஷம் ஒரு 4 பாக்ஸ் பார்த்தோன்னே மேடம் எனக்கும் ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிறாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான் கடையவே பூட்டிடுவாங்க. ஓகேவா? ஓகே தான். கடைசி வரக்கூடாது அம்மாடி, என் காடு வேறையே காட்டிருச்சுன்னு பயந்துட்டேன். நன்றி பிரதர்.
அந்த பேக் ராசி, அதனால.
பார்த்துக்கோங்க.
Thank you brother, ரொம்ப thanks.
கடை பூட்டிட்டாங்க தெரியுதா?
கடை பூட்டிட்டாங்க.
கடையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஏதோ எனக்கு மனசு நிறைவா இருக்காது, ஏன்னு தெரியல.
எனக்கு மனசு ஒரு இடத்துல சங்கட்டமாச்சு. ஏன்னு நான் வீட்டுக்கு போய் தெளிவாக சொல்கிறேன். ரொம்ப சங்கட்டமாயிருச்சு நடுவில். என் நிலைமை இப்படியான்ற மாதிரி இருந்துச்சு.
Surprise surprise.
என்ன சர்ப்ரைஸ் மஞ்சள் பையில?
அவங்க ஒரே வார்த்தையை கேட்பாங்க, நீ வாங்கினது எனக்கு என்ன சர்ப்ரைஸ்னு
எங்க அம்மா ரொம்ப நாளா என்கிட்ட
ஐயோ,
கேட்டு.
வாங்கு வாங்கு வாங்குன்ட்டு கேட்டே இருந்துச்சு. என்னதுமா
கமலா வாங்கிட்டியா? அப்பா. ஓ.
இந்தா, இது எது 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 எதுன்னு காட்டுறேன் இரு.
ம் ம் ரெண்டு மாடல் எடுத்துட்டியா? சரி.
எது நல்லா இருக்கு?
இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது. ஆனால் இது உனக்கு ஃபங்க்ஷனுக்கு போடுறது.
ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது.
ம்.
அவங்க கம்மலை பற்றியா?
ஆ,
இதே மாதிரி தான் பல வருஷத்துக்கு முன்னாடி சொன்னான், எங்கள் அம்மா கம்மல் போட்டால் தங்க கம்மல்ல தான் போடுவாங்க
என்னது
ஆமாம், இது
அப்படின்னு.
நான் சொன்னது தான் அது.
அது? முத முதல்ல நான் எடுத்து கொடுத்தது அவனுக்கு.
பார்த்தீங்களா? எனக்கு என்ன அப்படின்ற மைண்ட் செட்.
சார்
எனக்கு என்ன டக்குன்னு ஒரு சாத்து போதும் போதும் போதும்.
அவனுக்கு நான் டப்புன்னு சாத்திட்டியாமா. இது அவனுக்கு.
ஏன்
அந்த செயின் அவனுக்கு முடி பிடிச்சி இழுக்குறான்.
மறுபடியும் டப்புன்னு கீழே வச்சுட்டு போ, அடுத்தது காட்டுன்னு வாங்க.
ஏன் வேணா
இது எனக்கு.
இப்போ வாயை பொழப்பாங்க.
ஏய், எனக்கு வந்து இந்த
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே எடுத்துருக்கணும்ல.
மகாலட்சுமியே
ம்
இந்த மாதிரி மாதம் மாதம் பேத்திக்கு வாங்கி வாங்கி கொடுத்தேன்னா சந்தோஷமா இருக்கும்ல.
ஏண்டா வருஷத்துக்கு ஒரு தடவை அது சீட்டு கஷ்டப்பட்டு கட்டி வாங்கினதுல
ஒரு வருஷம் இதுக்கு காத்திருக்க வேண்டியதாக இருக்குது.
ஒரு வருஷம்
இன்னும் அடுத்த வருஷம்லாம் உனக்கொன்றும் கிடையாது பிள்ளைக்கு.
அம்மா கடைசி நேரத்தில் ஒரு பெரிய அலப்பறலாம் நடந்துச்சு, அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன்.
சொன்னனே, சொல்லிட்டனே.
சொன்னியா? மனசே உடஞ்ச.
இவன் அவன் தான்.
இது அடுத்தவங்களா?
நல்லா இருக்கு தங்கம். எடுத்தது எதுவுமே தப்பு இல்லை.
பாத்துக்க எவ்வளவு அழகா எடுத்திருக்கேன், செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ம். யாரு?
ஏய், நீ செலக்ட் பண்ணது பல வருஷத்துக்கு முன்னாடி என்ன செலக்ட் பண்ணும்போதே தெரிஞ்சிருச்சு எல்லாருக்கும், நீ அழகாக தான் செலக்ட் பண்ணுவேன். என்ன சிரிப்பு?
நான் பொய்யுங்குது.
பாய்சன் பத்தியா?
அம்மா உனக்கு பாய்சன்ங்கிறாமா.
அம்மா நீங்கள் பாயாசம் செஞ்சாலே அது நல்லா இருக்கும், அதனால பாயசம்.
சவுண்டு பாரு, இதெல்லாம் சவுண்டு கிச்சு கிச்சுன்னு கேக்கு.
வளையல் சவுண்டு தாண்டி கேட்குது.
இதுதான் அழகா இருக்கு பெருசோட.
ம்,
ஏமா
சிட்டையாக இருக்குது வீட்டுக்குள்ளே போடுறதுக்கும் பிடிக்கிறதுக்கும்.
நைஸ்.
ஓகே.
இன்னைக்கு நிம்மதியாக தூங்குவோம்.
கழட்டுறியா? கழட்டி வைக்க போறியா?
ம்,
இன்னைக்கு வந்து இப்போ வீடியோ என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ கிளியராக வீடியோவில் சொல்லுவோம். நாங்கள் வந்து நகை வந்து நிறையா எடுத்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு இந்த தடவை. ஏன்னா அப்படிதான் இருந்திருக்கும், என்னடா இங்கே போறீங்க அங்கே போறீங்க அதை வாங்குறீங்க இதை வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
பார்க்குறவங்களுக்கும் அப்படி தான் இருந்திருக்கும், என்னடா இவ்வளோ எடுக்கிறீங்கன்னு.
நாங்கள் எல்லாமே சின்ன சின்னதாக நிறையா எடுத்த மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக ஒரு 5 பீஸ் எடுத்தோம், 5 கோல்டு எடுத்தோம்.
எஸ்
என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய கம்மல் ஒன்று எடுத்தோம், பெரிய கம்மல் ஒன்று, சின்ன கம்மல் ஒன்று. அப்புறம் அஸ்வினுக்கு வந்து சச்சின் செயினோ ஏதோ ஒன்று சொன்னான், அது என்னன்னு தெரியல, டெல்லி செயின் சொல்லுவாங்க, அந்த செயின் எடுத்தது.
எஸ், சில பேர் சச்சின் செயின், சில பேருக்கு வந்து டெல்லி செயின் சொல்லுவாங்க.
அப்புறம் எனக்கு ஒரு ரிங்கு, அஸ்வினுக்கு ஒரு ரிங், மொத்தம் 5 எடுத்தோம். எங்களுக்கு மொத்தமாக நகை சீட்டு வந்து 3.5 பவுன் வந்துச்சு. 3.5 பவுன் நாங்கள் எடுத்திருந்தா ஒரே செயின்ல முடிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து இது எடுக்கணும் அதை எடுக்கணும்னு ஆசைப்பட்டு ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுத்தோம். எங்களுக்கு அங்கே போய் தான் நிறைய விஷயம் புரிஞ்சுச்சு. ஸோ அதனால ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுத்தோம். எல்லாமே எங்களுக்கு மனசு திருப்தியாக எடுத்தோம். ஆனால் லாஸ்ட் வந்து ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு.
நீங்களே பார்த்தா தெரிஞ்சிருக்கும், என் மூஞ்செல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து 75% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. டிஸ்கவுண்ட் பண்ணியுமே ஜிஎஸ்டி, செய்கூலி சேதாரம், அப்புறம் வந்து என்னுடைய ஒரு செயினுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஆச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 45,000 கிட்ட எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி வந்துச்சு. எனக்கு அந்த டைமில் வந்து ஒன்றும் புரியல, ஏன்னா என்கிட்ட அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்லாமல் போயிருச்சு, என் அக்கௌண்ட்டில் ஸ்டக் ஆயிருச்சு,
என் அக்கௌண்ட்ல இருந்து பணமே டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குச்சு.
பணமும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. என் அக்கௌண்ட்டில் 20,000 கிட்ட தான் இருந்துச்சு, 45,000 சுத்தமாக எதுவுமே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே தெரியல. கடையெல்லாம் க்ளோஸ் பண்ண டைம் ஆயிருச்சு. அந்த டைமில் நம்ம யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் கால் பண்ணேன். அவருக்கு கால் பண்ணேன், ஆனால் எடுக்கல, பிக்கப் பண்ணல. அப்புறம் சரி ராஜாண்ணன் கூப்பிடலாமா அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் ராஜாண்ணன் வந்து ஒரு சின்ன இஷ்யூனால அவர் வெளியே எங்கேயோ போயிருந்தார், அதனால் அவருக்கும் கால் ரீச் ஆகலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துர்கா அக்கா கால் பண்ணேன். துர்கா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ அக்கா, இந்த மாதிரி வெளியே வந்திருக்கோம்க்கா, ஒரு அமௌண்ட்டு தேவை அப்படின்னு அந்த அக்கா கிட்ட நான் ஃபோன் பண்ணி, டேய் எனக்கு சரியாக கேட்கல, என்ன வேணும் அப்படின்னாங்க. அக்கா ஒரு 20 ரூபா வேணும்க்கா அப்படின்னா. சரி வை நான் போட்டு வரேன், இதே நம்பர் தானே அப்படின்னாங்க. இதை மட்டும் தான் கேட்டாங்க.
பார்த்தா போட்டு விட்டாங்க. அடுத்து உங்கள் மாணவன் சிம்சோன் அண்ணன். எப்பவுமே என்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் கால் அவருக்கு தான் பண்ணுவேன். அவருக்கு ஏன்னா நான் ஃபர்ஸ்ட்டு துர்கா கிட்ட கேட்டதோட விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு 45ன்னாங்க, என்கிட்ட 20 இருக்குது, 20 வாங்கிட்டேன். இப்போ அந்த 5க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிம்சோன் அண்ணனுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி அண்ணா ஒரு 6000 ரூபா வேணும்ண்ணா. சரிடா போட்டு விட்றேன். ஆமாம் வாய்ஸே எப்படி இருக்குது, ஏதாவது பிரச்சனையா என்ன, பாப்பா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அக்கா அதெல்லாம் நல்லா இருக்காண்ணா, பிரச்சனைலாம் எதுவும் இல்லைண்ணா, அமௌண்ட் மட்டும் போடுங்க, சேவை போட்டு விட்றேன். இதை தான் சொன்னாங்க. இவங்க 2 பேருமே இதை மட்டும்தான் சொன்னாங்க. இது எதுக்காக இதை சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் பழகின பழக்கம் அந்த மாதிரி.
ஆமா.
அதாவது
இப்ப அவங்களும் பணம் கேட்டாலும் நாங்க ஏன் எதுக்கு இதெல்லாம் கேட்கவே மாட்டோம்.
கேட்கவே மாட்டோம், இல்லைங்கிறதும் சொல்லாமல் உடனே தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இல்லைன்னு எப்பவுமே சொன்னதில்லை, அவங்களும் எனக்கு இல்லைன்னு சொன்னதில்லை. ஏன்னா சிம்சோன்லாம் எனக்கு தெரிஞ்சு அவர் நிறைய இடத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஃபோன் பண்ணி அண்ணா ஒரு 2000 வெயிட்டாக போட்டு வரேன் அவ்வளவுதானே தவிர இதே இல்லைடா என்கிட்ட அந்த மாதிரி என்றைக்குமே சொன்னதில்லை. இந்த தடவையும் அவங்க தான் காப்பாத்துனாங்க
நாங்க அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இந்த பழக்கம் யாருக்கிட்டனா துர்காக்கா, சிம்சோன் அண்ணா, ராஜா அண்ணா 3 பேர்ட்ட மட்டும் தான் வச்சுப்போம்.
ராஜா அண்ணா. ஏன்னா இவங்க எப்பவுமே நம்ம கொடுத்தா ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. இன்னொன்று வந்து நம்ம லேட் பண்ணாலுமே ஏன்டா லேட்டுன்னு கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் அவங்க எப்போ லேட் பண்ணாலும் நம்ம ஏன்னா இன்னும் தரல இந்த மாதிரி எதுவுமே கேட்க மாட்டோம்.
ம்.
நீட்டான ஒரு பழக்கம். ஸோ இவங்க கிட்ட மட்டும் தான் ஹெல்ப் பண்ணால் உடனே கேட்போம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு அமௌண்ட் அந்த டைமில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, நானும் கொடுத்துட்டேன். கொடுத்தோடனே எனக்கு ஏடிஎம் கார்டில் ஸ்வைப் ஆகுமான்னு தெரியல, லிமிட் 25 தான், 45 போகுமான்னு தெரியா
எனக்கு என்ன ஆதங்கம்னா, என் அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, ஆனா அமௌண்ட் பண்ண முடியலையே, லிமிட்டுங்குது.
இருக்கு, ஆனால் பண்ண முடியல.
நான் என் அக்கௌண்ட்ல இருந்து பணமே டிரான்ஸ்ஃபரே ஆகாது, யாருக்குமே ஆகாது. என்னடா இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை, கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உள்ள ஒரு 10 பேர் மட்டும் எங்களுக்காக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சீரியஸா என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ இதா இருந்துச்சு. நமக்காக நிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு சங்கடத்தோட நாங்க நின்றுட்டு இருந்தோம். சொல்ல போனா
எங்களுக்கு ஒரு அக்கா அப்பத்துலேருந்து காட்டிட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த அக்கா வந்து ஒரு 10 மணிக்கு தான் கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னது மனசு இருந்துச்சுன்னா, அவங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா நானே போய் கேட்டிருப்பேன், எங்கே ட்ராப் பண்ணணும்னு சொல்லுங்க, நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன்.
எல்லாரும் 9 மணிக்கு கிளம்ப வேண்டியது.
ஆனால் அதுக்குள்ளே அவங்க கிளம்பிட்டாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு.
அப்புறம் இன்னொரு அண்ணா ஒருத்தர் இருப்பாரு. அவரு வந்து எப்போ பார்த்தாலும் அந்த சிரிச்ச முகத்தோட தான்.
ஆமாம், டிராவிட் அவர்
பேரா தெரியல, எனக்கு பேர் தெரியல.
பேர் டிராவிட்.
அவரு கடைக்கு போனா அவர் மூஞ்சியை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் வந்துரும்.
இந்த தடவை ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகும்போது அவர் தான் பார்த்தோம். அவர் தான் கேட்டார், என்ன முடிச்சுக்கலாமா இந்த தடவை, இந்த மாதத்தை வாங்கிடுவீங்களா இப்போ அப்படின்னாங்க.
அவருதான் அங்க வெளியே பார்த்துட்டே சிரிச்சிட்டாரு. மெயினா அந்த கடைக்கு நாங்க போறதே அவங்க ஸ்டாஃப்ஸுக்காக தான்.
ஆமாம், எப்பவுமே சிரிச்ச மாதிரியே மூஞ்ச வச்சு
சிரிச்ச முகம், சலிக்காம ஒண்ணு பண்ணுவாங்க.
நாங்கள் ஒரு 2 மணி நேரம் அந்த கடையில் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன்.
2 மணி நேரம், 2.5 மணி நேரம்.
ஒரு 2 மணி நேரமும் நம்ம 2.5 மணி நேரம் நம்ம கூடயே நின்று எல்லாம் பண்ணி காஃபி கொடுத்து எல்லாம் பண்ணி நம்ம கூடயே கிளம்புற வரைக்கும் நம்ம கூடயே இருந்தாங்க. அமௌண்ட் போட்டு கொடுக்குறோம். ரொம்பவே நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. கடைசி நிமிஷத்தில் எனக்கு அந்த அமௌண்ட் பிரச்சனை மட்டும்தான் கொஞ்சம் அப்படியே மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு.
உடனே நாங்க ரெண்டு என்னோட ரிங்கை கொடுத்துடலாம், அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகல அப்படிங்கிறப்போ என் ரிங்கு வேணாம், அஸ்வினுக்கு செயின் எடுத்துருவோம் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்துச்சு.
கொஞ்சம் கம்மியாயிரும். அதான்
அப்புறம் வாங்கின பொருள் எப்பவுமே நாங்க நகை அடகு வைக்கிற பழக்கம் எங்களுக்கு இல்ல.
நகை அடகு வைக்கிற பழக்கம், பொருள் விற்கிற பழக்கம், இந்த பழக்கம் சுத்தமாக இல்லை.
சுத்தமா இல்லாதங்காட்டி அது எங்களுக்கு கொடுக்கவே தோணல. இப்போ வரைக்குமே கையில பணம் இல்லைன்னா கஞ்சியோ கூழோ வீட்டுல குடிச்சிட்டு படுத்துக்கலாம். நகையை அடகு வைக்கணும்னு போகக்கூடாது. அது அஸ்வினுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனால அதை வந்து பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. நகை எடுத்தது டக்குன்னு வாங்கி அமௌண்ட்டை கொடுத்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் அமௌண்ட் எல்லாம் மாத்தி விட்டு இப்பதான் ரிலாக்ஸா உட்காடுறோம்.
கடைசியாக கேட்பாங்க, என்னைக்காவது நம்ம அவசரத்துக்கு நகையை வைக்கும்போது ஏன் இப்போ மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பேன். நான் எப்போவுமே வைக்கக்கூடாதுங்கிற
அதான் சின்ன சின்ன விஷயத்துக்கு வைக்க கூடாதுல்ல. ஒண்ணு வீடு
மைண்ட் செட் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு இதுக்கப்புறம் வீடு கட்டினா வேணா என் நகையெல்லாம் வைக்கலாங்கிற மைண்ட் செட் வருமே தவிர மற்றபடி வேறு எதுக்குமே நான் நகையை வைக்க மாட்டேன். அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக வந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு திரட்டிடுவேன். எப்படி நம்ம ராஜா அண்ணா, துர்கா அக்கா, சிம்சன் அண்ணா இந்த மாதிரி இத்தனை பேர் இருக்கும்போது நான் ஏன் நகை வைக்கணும்? எனக்கு அந்த கஷ்டம் வராது. ஏன்னா எனக்கு ஏதாவது ஒன்று நான் விழுகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு தாங்கி பிடிக்கிறது எல்லாமே இவங்களா தான் இருப்பாங்களே தவிர, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் கேட்டதில்லை.
கண்டிப்பா வராது.
கேட்டால் கண்ணை மூடிட்டு எடுத்து கொடுத்துருவாங்க, இந்தா புடின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் அது இல்லாம நமக்கு இது அமௌண்ட் நமக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டி அவங்க வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ நம்ம எப்ப அர்ஜென்ட் கேட்டாலுமே அவங்களும் அனுப்பிச்சு விடுவாங்க. எவ்வளவுதான் அவங்க பணம் வச்சிருந்தாலும் நம்ம அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க அனுப்பி விடுவாங்க. ஏன்னா அவங்க நம்ம பணம் கொடுக்க வேண்டியதா இருக்கும், சில சுச்சுவேஷன் ப்ரமோஷன் அமௌண்ட்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கறக்கும் நல்ல மனசுகள்லாம் இருக்காங்க. இன்னைக்கும் அவரும் தான் ஹெல்ப் பண்ணாரு,
ஆமாம், இன்னைக்கு லாஸ்ட்ல மகேந்திரன் அவர் இன்னொருத்தர் பண்ணாரு.
மகேந்திரன் ப்ரோ தான் ஹெல்ப் பண்ணாரு.
அவர் கடைசியாக என்னது சொல்கிறத மறந்துட்டேன் பாருங்க. கடைசியாக சிம்சன் அண்ணா 6000 ரூபா, அப்புறம் துர்காக்கா 20,000 ரூபா கொடுத்தாங்களே. நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஒருத்தர் அமௌண்ட் தர வேண்டியது இருந்துச்சு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அமௌண்ட் தரணுமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே மாற்றி விட்டார். மாற்றி விட்டோன்னே என்ன பண்ணேன், நைட்டே சிம்சன் அண்ணனுக்கும் துர்கா காக்கும் ஒரு 10 நிமிஷம் கேப்பில் டப்பு டப்புன்னு அனுப்பிட்டேன்.
இப்ப வந்து
ரெண்டு பேருக்குமே அனுப்பிட்டு நான் சிம்சன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி அனுப்பிட்டேன் நான் அமௌண்ட்டு. டே லூசு பயலே, எதுக்குடா உடனே உனக்கு கொடுத்தாகணுமா, ஏன் 2 நாள் கழிச்சு இல்லை நாளைக்கு கொடுத்தா எனக்கு உங்களுக்கு ஆகாதா அப்படின்னாரு. ஆனால் இல்லைண்ணா, இப்போ எனக்கு அமௌண்ட்டுக்கு சென்ட் ஆச்சு, அப்படியே அனுப்பிட்டு நான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அண்ணா இந்த மாதிரி வளகாப்பு இருக்குன்னா பத்திரிக்கை இது கொடுக்கணுண்ணே, உங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க. ஏய் என்ன வெளியாள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்க, நீ ஃபோனில் சொல்லிட்டல, என்ன டேட்டுன்னு மட்டும் சொல்லு, நான் வந்துடுறேன் அண்ணியோட, அவ்வளோதான் சொன்னார். வேறு எதுவுமே சொல்லல. இதெல்லாம் எப்படின்னா எனக்கு இப்போ நம்ம அங்கே
நான் எப்படின்னா ரொம்ப உடஞ்சு போய் அந்த நகைக்கடையில நின்னோம். என்னை விட அஸ்வின், ஏன்னா ரொம்ப உடஞ்சு போய் பணம் அனுப்ப முடியல, ஒரு இதுக்கு அமௌண்ட், ஒரு மொபைல் அமௌண்ட் இல்ல, ஒரு மொபைல் அமௌண்ட் இருக்கு, அதை அனுப்ப முடியல அப்படிங்கிறப்போ மனசு உடஞ்சு போய் நின்றுட்டு இருந்தோம். நகை சீட்டுமே வந்து எக்ஸ்ட்ரா நாங்க கட்ட வேண்டியது, கட்டிட்டு வந்துருவோம், இந்த கட்டினா இன்னொரு 11 மாசம் கழிச்சு எடுத்துக்கலாம், அதுக்கு கூட பணம் இல்லாம வந்தோம். ஏன்னா என் அக்கௌண்ட்ல இருக்கு, மாத்த முடியல. அப்படிங்கிறப்போ ரொம்ப மனசு உடஞ்சுதான் கடையில இருந்து நகை வாங்கிட்டோன்ற சந்தோஷம் இருந்தாலும் நாளைக்கு கிராம் ரேட் அதிகமாயிருமே அந்த ஒரு மைண்ட் செட்ல வெளியே வந்தோம் கஷ்டப்பட்டு.
என்ன ஆனாலும் சில பேரை மறக்க மாட்டேன்.
ஆமா, இவங்கெல்லாம் மறக்கவே கூடாது. எந்த சுச்சுவேஷன்னாலும் எங்க கூட நிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ மறக்க கூடாது.
நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது
சொந்தம் இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுமான்னு எனக்கு
தெரியல, ஹெல்ப் பண்ணுறவங்க இருப்பாங்க, ஆனால் எங்களுக்கு தெரியல.
தெரியல.
எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நாங்கள் கால் பண்ணணும்னு நினைக்கிறது இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான் பண்ணோம்.
எப்படின்னா எவ்வளோ சந்தோஷமா நகை எடுக்க போனோமோ கொஞ்சம் கஷ்டம் குழப்பத்தோட தான் கடந்து வெளியே வந்தோம்.
முருகா எடுக்கிற வரைக்கும் ஒன்றும் பெருசா தெரியல, ஜாலியா எடுத்துட்டோம். எடுத்து முடிச்சுட்டு கடைசியா கிளைமேக்ஸ்ல பெரிய ட்விஸ்ட் வச்சிருச்சு.
நான் சொன்னேன், அஸ்வின் ஒரு ஸ்டோரி மட்டும் போடலாம், வேணாம் அமைதியா இரு அப்படின்னு அவன் அப்பவே சொன்னான். ஆனா நல்ல வேளை நான் ஸ்டோரி கூட போடல. ஸ்டோரி போட்டிருந்தா இதனாலதான் ஆச்சுன்ற மாதிரி இவன் பேசியிருப்பான்.
சில நம்பிக்கைகள்லாம் எனக்கும் இருக்கு. நானும் இந்த விஷயம்லாம்
நிறைய பேர் சொல்லி கேள்வி, எங்கேயோ இப்போ ஒரு வெளியே ஒரு இடத்துக்கு போனோம்னா நாங்க முன்னாடி ஸ்டோரி போட மாட்டோம். ஒண்ணு அந்த இடத்துக்கு ரீச் ஆயிட்டு, இல்லைன்னா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்டோரியை போடுவோம். ஏன்னா நிறைய அனுபவப்பட்டிருக்கோம், அதனால.
தடங்கள் ஆகும். நீங்க ஒன்று பண்றதா இருந்தா யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு வைங்களேன், நாங்களே பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானே vlog போடுறோம். ஸோ அதனால பெருசா தெரியல. பண்ண போறோம் முன்னாடியே சொன்னோம்னா கண்டிப்பா அது தடங்களாயிரும்.
அப்புறம் வந்து அஸ்வின் வந்து அந்த கௌரவம் அதை வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அது எனக்கு தெரியல. அவன் சொல்லிருப்பான்
அது என்ன கௌரவம் அப்படின்னா, எனக்கு வந்து எப்படின்னா, நான் கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த செயின் இந்த இதெல்லாம் இல்லை. அப்போ வந்து எங்கள் அம்மா தான் எனக்கு இந்த செயினையும் இந்த காப்பையும் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளை மாதிரி நல்லா தோரணையாக இருந்தேன். கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் கழட்டி கொடுக்க வேண்டிய நிலைமை வரும்போது நம்மக்கிட்ட இது இல்லையே, இது இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, மாப்பிள்ளை கோலம் அதெல்லாம் இருந்துச்சு. அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து சாயந்தரமே எல்லாத்தையும் கழட்டி கொடுக்கும்போது ஒரு மாதிரி மனசு உடஞ்சிருச்சு எனக்கு. அப்போ வந்து இதை நம்ம வாங்கி போடணும் ஒரு வெறி வந்துச்சு. இதை நம்ம வாங்கி போடணும், நம்மளோட இது யாரும் கழட்ட முடியாது, நான் நினைச்சாதான் கழட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்துச்சா. அதை தான் நான் கௌரவமாக சொன்னேன். இதுதான் என் கௌரவம்.
கௌரவம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து நான் அதுக்காகவே அந்த இடத்துல அவன் சங்கடப்பட்டான். அதுக்காக தான் அவனோட ஃபர்ஸ்ட் பர்த்டே, கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நான் செயின் எடுத்து கொடுத்தேன். அந்த ஒரு ரீசன் தான். அந்த ஒரு ரீசனுக்காக நான் செயின் எடுத்து கொடுத்தேன். அப்பவும் வந்து அவனுக்கு அந்த செயின், அந்த பிரேஸ்லெட் தான், அந்த காப்பு தான் வேணுன்ற மாதிரி ஆசைப்பட்டான்.
இன்னைக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
இன்னைக்கு போய் அந்த காப்பை நாங்க எடுக்க உட்கார்றோம். 2 பவுனுக்கு மேலன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு எதுவுமே வேணாம், நீ காப்பு எடுத்துக்கோன்னு சொன்னேன். அவன் வந்துட்டு வேணாம். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் கம்மி காப்புங்கிறது, அதை நம்ம அமௌண்ட் கொடுத்து கூட நம்ம எடுத்துக்கலாம் சாரு. செய்கூலி சேதாரம் அதிகமா இருக்கிறத வந்து நீ இப்ப எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி தான் நாங்க ஒவ்வொன்றா எடுத்தோம். இப்போ ஆனா இன்னைக்கு இல்லைனாலும் இந்த ஒரு வருஷத்துல அவனுக்கு எப்படியாவது அந்த காப்பை நான் எடுத்து கொடுத்துருவேன். அது ஒண்ணுதான்.
இந்த காப்பை கண்டிப்பாக மறுபடியும் போட்டு ஆட்டணும். அது ஒரு உண்மையிலேயே பரவாயில்ல. எனக்கு நிறைய விஷயம் தள்ளி போகுது அப்படின்னா அதை விட பெஸ்ட்டாக கிடைக்கும். அதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நிறைய விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கும் அதே தான், நிறைய போச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த நகை சீட்டை நாங்கள் போட்டது எப்படி, அதனால எங்களுக்கு கிடைச்ச லாபம் என்ன, இதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் நகை சீட்டு போடுவீங்களா, எங்கே போடுவீங்க, என்ன பண்ணுவீங்க, இது எல்லாமே நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
அதே மாதிரி இந்த ஆமா இருக்கும்.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக கன்ஃபார்ம் இருக்கும்.
இந்த கம்மல் எவ்வளோக்கா, இந்த கம்மலோட இது எவ்வளோக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதை எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த விளாக்ல கிளியரா எழுதி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் கிளியரா வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.